மழை வெள்ளத்தால் கடைகளில் வைத்திருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரிசி, மளிகை பொருட்கள் வீணாகிவிட்டதாக ஏரல் நகர வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதீத கனமழையால் மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. குறிப்பாக வணிக நகரமான ஏரல் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அங்குள்ள மளிகை கடைகளில் சுமார் ஆறு அடி உயரத்திற்கு மழை வெள்ளம் புகுந்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரிசிகள், காய்கறிகள், பருப்பு வகைகள் என பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் மூழ்கி வீணானது. இதனால் தங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதால் வீடுகள், கால்நடைகள், விவசாயத்திற்கு நிவாரணம் கொடுப்பதைப் போல வியாபாரிகளுக்கும் அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பகுதி வியாபாரிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மழை எதிர்பாராத விதமாக மழை ந ஃபுல்லாக பெஞ்சதுனால ஆற்றுல இருந்து வெள்ளம் உடச்சி ஏரல் பஜாரில் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே தான் பாதிப்பு இருக்கும். எல்லா கடையுமே சட்டருக்கு மே ஃபுல்லாக முக்கால் ஒரு கடைக்கு கடைக்குள்ளே ஏழு அடி எட்டு அடி தண்ணி உள்ள எல்லா கடைக்குமே போயிட்டு, இப்போ நம்ம கடைக்குமே மேட்டில் தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு நாலு அடி அஞ்சு அடி தண்ணி போயிட்டு ஏகப்பட்ட பொருள் சேதம். அரிசி கிறிஸ்மஸ்ஸு நியூ இயரு பொங்கலை முன்னிட்டு அரிசி சோப்பு எல்லாம் நிறைய இறக்கி வச்சுருந்தோம். எல்லாமே மழை தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு எப்படி இதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகி வர போகிறோன்னு தெரியல. ரொம்ப சேதாரம். இது அரசு ஏதாவது தக்க உதவி செய்யணும்னு இந்த பேட்டி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப இப்போ நம்ம நான் தான் சாமான்.
நெல்லையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் குறைகளை கேட்க வருவதாக அறிவித்துவிட்டு பல மணி நேர காத்திருப்புக்கு பிறகு திமுக அமைச்சரின் வருகை ரத்து செய்யப்படுவதாக வந்த தகவலால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். நெல்லை மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த மிக கனமழையால் கீழநத்தம் பகுதியில் சுமார் நூற்று அறுபது ஹெக்டேர் விளைநிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. அங்கு பயிரிடப்பட்டிருந்த நெல், வாழை போன்ற விவசாய பயிர்கள் தண்ணீரில் மூழ்கின. இந்த நிலையில் திமுக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு ஆறுதல் கூற வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்காக காலை முதலே சேதமடைந்த பயிர்களோடு விவசாயிகள் காத்திருந்தனர். ஆனால் அமைச்சரின் கீழநத்தம் வருகை ரத்து செய்யப்பட்டதாக வந்த தகவலால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் திமுக அமைச்சரை வரவேற்பதற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனரும் அவசர அவசரமாக அகற்றப்பட்டது.
திருநெல்வேலியில் பெய்த கனமழை காரணமாக மதுரை திருவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி இந்து மேல்நிலைப் பள்ளியில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மாணவர்கள், பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாரதியார், வ உ சிதம்பரனார் ஆகியோர் படித்த பள்ளியை விடியா திமுக அரசு கண்டு கொள்ளாமலும் மாணவர்களின் கல்வியை கருத்தில் கொள்ளாமலும் செயல்படுவதாக மக்கள் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.
நெல்லையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை விடிய அரசு கண்டுகொள்ளவில்லை என மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடையார்பட்டி பனிரெண்டாவது வார்டு பால் பண்ணை தெருவில் ஏற்பட்ட வெள்ளத்தால் உடைமைகளை இழந்து மக்கள் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் விடிய அரசுக்கு ஓட்டு போட்டால் விடியும் என்று நினைத்தோம், ஆனால் இதுவரை எங்களுக்கு விடியல் இல்லை என அப்பகுதி மக்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
ராமநாதபுரம் அருகே நெல், மிளகாய், மல்லி உள்ளிட்ட பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். முதுகுளத்தூர் பகுதியில் பல்லாயிரம் ஏக்கர் நெல், மிளகாய், மல்லி, உளுந்து, பருத்தி உள்ளிட்ட பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதற்கு பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கண்மாய்கள் தூர்வாராததே பாதிப்பிற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பாதிப்படைந்த விவசாயிகளை அதிகாரிகள் சந்திக்கவில்லை என வேதனை தெரிவித்த விவசாயிகள் பாதிப்படைந்த பயிர்களுக்கு விடியா அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
எங்கள் மாவட்டம் வந்து வந்து எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல, எங்கள் ஊர் மக்களையும் வந்து பார்க்கல. நாங்களும் அடைச்சி பார்க்குறோம், தண்ணி வர விடாமல் அடைச்சி பார்த்தாலும் அடைச்சி போ மிளகா கண்ட காப்பாற்ற முடியாத நிலமையில நாங்கள் இருக்கிறோம். இங்கே இருக்கிற விவசாய மக்களுக்கு அரசு உரிய நிவாரணம் கொடுத்து எங்களுக்கு மிளகா செடிக்கான அழிவு தொகையை கொடுக்கணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் சார்.
மூணு நாளாக நான்லாம் சாப்பிடவே இல்லையா. எங்கள் வீட்டில் என் மிளகா பூரா போச்சு. போட்ட நகை எப்படி திருப்பணும்னே வழி இல்லாமல் நாங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். நானும் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆளுக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கொடுத்து வெளியூர்லேருந்து வேறு வேறு ஊர்லேருந்து நாங்கள் ஆள் இங்கேருந்து வண்டி வாடகை கொடுத்து டெம்போ வாடகை கொடுத்து போய் ஏற்றிட்டு வந்து களை எடுத்து எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. நாங்கள் என்னென்னு தான் பொழைக்க போகிறோம்னு பெரிய கஷ்டமாக இருக்குதுயா. குடும்பத்தோடு நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது கூட வழி இல்லாமல் இருக்கோம். நாங்கள் நாங்கள் என்ன பொழைக்கிறதுனே தெரியல. போட்ட நகையை நாங்கள் எப்படி திருப்புறதுனே தெரியல ஐயா. எனக்கு எங்களுக்கு இதாக எங்களுக்கு கவர்மெண்ட் ஏதாவது பார்த்து எங்களுக்கு வழி காட்டணும் தான்.
தூத்துக்குடி மாவட்டம் பொட்டல் கிராமத்தில் அதி கனமழையால் அறுபதற்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்த நிலையில் விடியா அரசின் நிவாரணத் தொகை வேண்டாம் என்றும் தங்களுக்கு வீடு கட்டித் தருமாறும் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது வரை திமுகவினர் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் கனமழை காரணமாக அனைத்து இடங்களிலும் தண்ணீர் தேங்கிய நிலையில் முகாம்களில் தங்கியுள்ள தங்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் விடியா திமுக அரசும் எந்த ஒரு உதவிகளையும் செய்யவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. வருஷம் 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 பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து ஓட்டு போட மட்டும் எனக்கு அங்கே ஓட்டு போடுங்க இங்கே ஓட்டு போடுங்கன்னு மட்டும் வந்துடுறாங்க. உங்களை அப்புறம் பார்ப்போம் இப்புறம் பார்ப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இருக்குதுல்ல. நாங்கள் கிடந்து இப்படி தண்ணியில் தத்தளிச்சுக்கிட்டு உட்கார இடம் இல்லாமல் படுக்க இடம் இல்லாமல் சீரழிஞ்சிட்டு கிடக்கோம். ஒரு குடும்பத்தில் முடிக்கான்னு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் குடியிருக்கோம். கல்யாணம் முடிச்சவங்க மாதிரி கல்யாணம் முடிக்காத மாதிரி சண்டை போட்டு நாரி நசம் வந்து உட்காந்துருக்க இடம் இல்லை.
அரசு மூலியமாக இது வரைக்கும் எடுக்கலை. ஆனால் இது வந்து போக்குவரத்து கால்வாயை பல முறை ச சீர் பண்ணாத காரணம். பல முறை வந்து அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து நேரடியாக சொல்லி போராட்டம் பண்ணி எதுவுமே இது வரைக்கும் செயல்பாட்டுக்கு வரல.
தூத்துக்குடியில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இந்த நிலையில் மழை விட்டு ஏழு நாட்கள் ஆகியும் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற விடியா அரசின் மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விடியா திமுக அரசின் இந்த அலட்சிய செயலால் மேலும் மேலும் நோய் தொற்று பரவும் சூழல்தான் இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி ஜிஹெச் எப்படி இருக்குன்னு பாருங்க. நோயை காப்பாத்துறதுக்கு தான் ஜிஹெச்சுக்கு வருவாங்க, அதாவது ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ஆனா இங்க இந்த நிலைமையில இருக்க அப்போ எப்படி இந்த மக்களை வந்து காப்பாற்ற முடியும்? என்ன மாநகராட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? ஒரு உள்ள போக முடியலங்க, ஜிஹெச்சுக்குள்ள போக முடியல. ஒரு வயதானவர்கள், முதியோர்கள், குழந்தைகள் எல்லாருமே வருவாங்க. அந்த இடத்துல எப்படி போக முடியும்? அதை கூட உங்களுக்கு பார்க்க வழி இல்லைன்னா நீ எதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் வச்சிருக்க?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊசி போடுறதுக்காக வந்தேன் ஐயா. தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருமல் தெரியுது. பயந்து போய் திரும்பி வந்துட்டு இருக்கேன். ஒரு ஆள் கேட்டாங்க, ஏன் திரும்பி வரீங்கன்னு. நான் உடம்பு சரியில்லைன்னு வந்தேன். அங்கே போகிறதுக்கு தண்ணியாக கிடக்கு, எப்படி போகிறேன்னு தெரில, யாரும் இல்லை அங்கே, யார்கிட்ட போய் கேட்குறேன்னு தெரில. அதனால் இன்னொரு நாள் வரும், தண்ணியெல்லாம் வத்தினக்கு அப்புறம் வரும்னு சொல்லி திரும்பி வந்துட்டு இருக்கேன் ஐயா.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனை சுகாதாரம் இல்லாமல் காட்சியளிக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. குடிநீர், கழிவறை, நோயாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்கான அறைகள் என எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஏராளமான சுகாதாரமற்ற முறையில் குப்பைகளும், அதாவது மரு நோயாளிகளை அச்சுறுத்தும் வகையில் வெளியில் பார்த்திங்கன்னா அதிகமான மாடுகள் இதெல்லாம் அந்த ப பஸ் ஸ்டாப்பை சுற்றி நிற்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து அந்த இப்போ நோயாளிகளை பார்க்க வர்ற அவங்க உறவினர்கள் தங்குவதற்கு சரியான ஒரு இடவசதி இல்லை. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த வெளியில் இருக்கிற ஒரு டென்ட்டில் தான் அவங்க என்ன செய்றாங்க, தங்கியிருக்காங்க. அந்த குளிர்லையும் நடுங்கிக்கிட்டு என்ன செய்றாங்க, உட்காந்துருக்காங்க. ஸோ இதை வந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சுகாதார சு சுத்தமும் சுகாதாரமாக வைத்து மற்றும் தங்குவதற்கு ஏற்ற இடவசதிகளை செய்து கொடுக்க வேண்டும்.